ஸ்தோத்திரம் ஐயா, நன்றியோடு துதிக்கிறோம். நல்ல தகப்பனே, நேற்று இன்றும் மாறாதவரே, பரிசுத்தரே, கிருபை உள்ளவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நல்ல இரக்கத்தின் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உங்கள் பாதத்தில் வருகிறோம். குறிப்பாக இந்த நாளில் தகப்பனே அப்பா, ஒவ்வொரு தந்தையர்களுக்காக உம்மிடத்தில் வருகிறோம். எங்கள் தகப்பனே, தந்தையர்களை குடும்பத்துக்கு தலைவராக ஏற்படுத்தியவர் நீங்கப்பா. தகப்பனே, எந்தெந்த குடும்பத்தில் தந்தையர்களாக இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு தந்தையர்களையும் உங்கள் பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தகப்பனே, அவர்கள் மீது உம்முடைய கிருபை பெருகுவதாக, உம்முடைய கிருபை பெருகுவதாக, உம்முடைய இரக்கம் உண்டாகட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். அன்பு தகப்பனே, ரட்சிக்கப்பட்டவர்களோ ரட்சிக்கப்படாத தந்தையர்கள் ஒவ்வொருவரையும் உங்கள் பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த உலகத்தில் நீர் பிறப்பித்த ஒவ்வொரு தந்தையர்களையும் உங்கள் பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அன்பு தகப்பனே, இந்த நாளில் தகப்பனே, இந்த தந்தையர்களை தகப்பனே அப்பா, குடும்பத்துக்கு தலைமைத்துவமாக, குடும்பத்தை வழிநடத்துகிறவராக, குடும்பத்துக்கு முன்னா முன்னுதாரணமாக வாழும்படி அழைத்தவர் நீங்கப்பா. ஆனால் இந்த நாட்களில் இந்த குடும்ப தலைவர்களை, தந்தையர்களை சிறைப்பிடிக்கிற அப்பா, அவர்களை பிடித்து கட்டி வைத்திருக்கிற அடிமைத்தன நுகங்களை இயேசுவின் நாமத்தை நாங்கள் முறியடிக்கிறோம். குறிப்பாக தகப்பனே, எல்லா தகப்பனே விபச்சாரத்தின் ஆவிகளுடைய கிரியைகள், அடிமைத்தன குடிவரியின் ஆவியுடைய கிரியைகள் அப்பா தகப்பனே, கடத்தல்கள், தீமையான கஞ்சாக்கள் தகப்பனே, ட்ரக்ஸுகள் பயன்படுத்துகிற அந்த அடிமைத்தன நுகங்கள் தகப்பனே, வேசித்தன நுகங்கள் தகப்பனே, தன் மனைவிக்கு துரோகம் செய்கிற எல்லா தீமையின் கிரியைகளையும் இயேசுவின் நாமத்தை நாங்கள் சபிக்கிறோம் ஐயா. குடும்பத்தை பொறுப்பாக, பிள்ளைகளுக்கு பொறுப்பாக இல்லாதபடி ஏனோ தானோ ஒன்று வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தந்தையர்களையும் இயேசுவின் நாமத்தில் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களுக்கு காணப்படுகிற தகப்பனே அந்த பொல்லாத அந்தகாரத்தினுடைய கிரியைகளை இயேசுவின் நாமத்தை நாங்கள் சபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தை நாங்கள் கட்டுகிறோம். இயேசுவின் நாமத்தில் அந்த தீமையின் இருளின் கிரியைகள் அந்த தந்தையர்களை ஒவ்வொருவரையும் விட்டு வெளியேறுவதாக என்று கட்டடுகிறோம் இயேசுவின் நாமத்தினால. இப்பொழுதே தகப்பனுடைய வல்லமுள்ள கரம் அற்புதம் செய்வதாக. பரிசுத்தாவுடைய வல்லமையை நாங்கள் வேண்டி நிற்கிறோம். பலன் உள்ளவனுக்காகவும் பலனற்றவனுக்காகவும் உதவி செய்வது மக்கள் லேசான காரியம். ஆவியானவரே, எங்கள் தந்தையர்களை நீர் விடுதலையாக்குவீராக. அப்பாத்த ஒரு நல்ல யோசேப்பை போல தகப்பனே, நல்ல தந்தையாக ஒவ்வொருவரையும் நிறுத்துவீராகன்னு நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய அன்பு கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய கிருபையின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் காத்து கொள்ளும், வழி நடத்தி கொள்ளும், நீர் மகிமைப்படுகிற பாத்திரங்களாய் நிறுத்துங்க. இயேசுவின் நாமத்து பிதாவே, ஆமென்.